ஆஹ் நம்ம இப்ப பார்த்து ஆஹ் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சந்தையிலே நல்லா பெரிய கடை, சேலங்கருப்புல சேர்றது. நல்ல நெட்டு நீளமான கடை, கொம்பே பாத்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு பழுதா போட்டிருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி மூணு அடி ஹைட்டு வரும். ஆஹ் ஆனா இது என்ன விலை வரும்?
எதுங்க?
இந்த சேலங்கருப்பு பெரிய கடை இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு ரூபா வரும் சார்.
ஆஹ் ஆனா அந்த கடை கொஞ்சம் அந்த நிலுங்க. ரெண்டு பல்லு கடாய், நல்லா நெட்டு நீளமா ஹைட்டா இருக்கு.
ஆ
ஆஹ் என்ன ரேட்னா வரும்?
இருபத்தாயிரம் வரும் சார்.
இருபத்தி அஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆ
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இல்லை, விலை முப்பது சொல்லுங்க, இருபத்தாயிரம் வருங்க.
ஃபைனல் இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குற மாதிரி.
ஆ ஆமாம்.
பல்லுங்க ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டு பல்லு.
கறி எத்தனை உங்களுக்கு இதுல?
கறி வந்து முப்பது கிலோவுக்கு மேலே வருங்க. முப்பது கிலோவுக்கு மேலே வரும்.
முப்பது கிலோக்கு மேல வரும்.
ஆ இல்லை, அடிக்கல அடிக்கல.
காய் அடிச்சது அடிக்காதுங்களா?
எது
காய் அடிக்காத கடை, நல்லா நெட்டு நீளமான கடை. ஆஹ் இங்க பாருங்க. ஃபைனல் ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? இருபத்தஞ்சு தானா?
இருபத்தி நாலுலாம் கொடுப்போம்.
இருபத்தஞ்சு கம்மி ஆகாது.
இருபத்தி நாலு.
சரி ஓகே. இந்த மாதிரி கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் தர முடியுமா?
ஆ சார் சொல்கிறேன் சார்.
சொல்லிருங்க.
ஆ தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தி ஏழு இருபத்தொம்பது.
ம் இருபத்தொம்போது. எந்த ஊருண்ணா?
ஓனாபுரங்க, சேலம் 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 மாவட்டம்.
கோனார்பாளையம், சே சேலத்துக்கிட்ட.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ.